பதினெட்டாவது லோக்சபா பதவியேற்பு விழா நடந்திருக்கிறது. அந்த லோக்சபா பதவியேற்பு விழா நடக்கிறதுக்கு முன்னாடி இந்தி கூட்டணி, அந்த காங்கிரஸ் மற்ற கூட்டணி, புள்ளி வச்ச கூட்டணி, எஸ், அவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, தங்களுடைய ஒற்றுமையை நாங்கள் காட்டப் போகிறோம் அப்படின்னு கிளம்பி கையில வந்து இந்த அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தோட எல்லாரும் அங்கே வந்திருக்காங்க.
அந்த புள்ளி வச்ச கூட்டணி, புள்ளிராஜா
அதாவது பிரதமர் மோடியை அவங்க வந்து கவுண்டர் பண்ண போறதா ஒரு கற்பனையில வந்திருக்காங்க. ஆனால் இதற்கு இந்த பதவியேற்பு விழாக்கு முன்னாடியே பிரதமர் மோடி அவர்கள் வந்து வழக்கத்திற்கு மாறாக ஒரு பிரஸ் மீட்டையும் கொடுத்திருக்கிறார். அந்த பிரஸ் மீட்ல அவர் என்ன சொல்லிட்டார், அரசியலமைப்பு சட்டத்தை வந்து, அதாவது ஜனநாயகத்தை வந்து சிதைத்ததே வந்து காங்கிரஸ் தான். ஏன்னா இன்னைக்கு வந்து பாருங்க என்னன்னா, இன்னைக்கு தான் வந்து எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணிய நாள். அதனால இந்த மாதிரியான ஒரு வேலையை செய்ததே காங்கிரஸ் தான். இன்னைக்கு வந்து எங்களுக்கு வந்து ஒரு மாபெரும் வெற்றியை வந்து நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள், அந்த மக்களுக்கு வந்து நன்றியெல்லாம் தெரிவித்துட்டு அவர் வந்து இப்படி ஒரு விஷயத்தையும் சொல்லிட்டு போயிட்டார். இதற்கு காங்கிரஸ் வந்து பதில் சொல்ல முடியாமல் திணறியதாம். என்ன சொல்றதுன்னு அதுக்கு உடனே வந்து அந்த காலத்துல நடந்த கதைகள் எல்லாம் ஏன் இன்னைக்கு பேசுறீங்க அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் திரும்ப பேசியதாக சொல்கிறார்கள். அதற்கப்புறம் பதவியேற்பு விழா சமயத்துல பதவி ஏற்கும் பொழுது எல்லாரும் வந்து மோடி, அமித்ஷா உள்ளவர்கள் பதவி ஏற்கும் பொழுது இவங்க உடனடியாக அந்த புஸ்தகத்தை எடுத்து எல்லாரும் கையில பிடிச்சி இப்படி காமிச்சாங்களாம். இந்த மாதிரியான சம்பவங்கள் இன்னைக்கு நடந்திருக்கிறது.
கான்ஸ்டிடியூஷனை கேலி கூத்தாக்குறதுக்கு இதையும் கூட ஒரு பெரிய விஷயம் இருக்கிறதுக்கு தேவையில்லை. ஏன் என் கான்ஸ்டியூஷன் புக் ஒவ்வொருத்தரும் தூக்கி தூக்கி காட்டுறான், இல்லை நாங்கள் வந்து அவர் மந்திரி சொல்லும்போது நாங்கள் கான்ஸ்டியூஷன் புக்கை தூக்கி தூக்கி காட்டுறோம் அப்படின்னு நீங்கள் எந்த விஷயத்தை சொல்ல வரீங்க? நீங்கள் நீங்கள் என்ன கம்யூனிகேட் பண்ண விரும்புகிறீங்க? அப்போ இந்த கான்ஸ்டிடியூஷனுங்கக்கூடிய ஒரு புக்கு இருக்குது, நீ ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு நீங்கள் அவருக்கு காட்டணும்.
ஆமா
நீ இதெல்லாம் மறந்துட்ட அப்படின்னு நீ சொல்லணும்னு நினைக்கிறேன். ஆனால் நீ இவ்வளோ தூரம் பிளான் பண்ணி ஏதோ ஒரு புஸ்தக கடைக்கு ஒரு பத்து ரூபாய்க்கு வியாபாரம் நடந்தது ஒன்னால இன்னைக்கு இனி அடுத்த ஒரு வாரம் பத்து நாள் போயாச்சுன்னா இதெல்லாம் பழைய பேப்பர் கடையில் இது போக போகுது. மிக்சர் கடைக்கு இப்போ ஒரு வியாபாரம், புஸ்தக கடைக்கு ஒரு வியாபாரம், இதுக்கு மேலே இதில் எதுவும் பெரிய சிக்னிஃபிகண்ட்டாக ஒன்றும் நடக்க போகிறதில்ல.
ஆமா கரெக்டு.
யோசிச்சு பாருங்க, எம்பிக்கள் பதவி ஏற்பு இன்னைக்கு வச்சிருக்காரு.
ஆமா
இன்னைக்கு தான் நீங்கள் எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ண நாள்.
ஆமா
அந்த நாளே எவ்வளவு புத்திசாலித்தனமாக அந்த ஆள் வச்சிருக்கான்னு நீங்கள் இப்போ மாதிரி யோசிச்சீங்களா?
அதுதான்
முதல்ல யோசிக்க வேண்டாம்.
கரெக்ட்.
என்கிட்ட கீப்பிங் இருக்கிறது எம்எஸ் தோனி. நீ புத்திசாலித்தனமாக விக்கெட்டுக்கு வெளியில வந்து நீ சிக்ஸ் அடிக்கணும்னு யோசிக்கிற. பவுலிங் போடுறது வந்து குல்தீப் யாதவ். யோசிச்சு பார்க்கணும், எங்க பால் போடணும்னு கண் அசைவில் வந்து ஸ்டம்பிங் பண்ற ஆள் இவர். அந்த அளவு ஒரு கீப்பரை வச்சுக்கிட்டு நெட்ஸ்லயே சிக்ஸர் அடிக்கிறேன்னு ஆசைப்பட்டு பவுலரை தாண்டாத ஷாட் அடிக்கிற உனக்கு இது தேவையா? இதையும் கூட ஒரு அவமானம் வேணுமா உனக்கு? சரி, எல்லாமே உங்கள் புக்கை வச்சு இப்போ வந்து பாருங்கள், நீங்கள் பேப்பரில் எது கவரேஜ் ஆச்சு? எமர்ஜென்சி டிக்ளேர்டு டே கவரேஜ் ஆச்சு.
எமர்ஜென்சி டிக்ளேர்டு கவராச்சு.
இன்றைக்கி தான் எமர்ஜென்சியை கொண்டு வந்து இந்த நாட்டை நாசப்படுத்தினாங்க காங்கிரஸ்காரங்கிறதுக்கு நீ ஏன் இன்னைக்கு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துட்டியா?
ஆமா
இதுதானே சனியனை பிடிச்சி பனியனில் போட்டுக்கிறதுங்கிறது.
கண்டிப்பா.
மாட்டிக்கிட்டியா? எதுக்கு இது? நமக்கு தான் வராதுன்னு தெரியும் இல்லை. சரி, ஏதோ பேப்பரில் பத்து பேர் உங்களுக்கு சொந்தமாக எழுதுறேங்கிறதுனால சந்தோஷப்பட்டு போக வேண்டியது தானே. இதுக்கு இடையில இந்த அசம்பிளியில் இங்கே ஒவ்வொருத்தனும் பேசும்போது அதுக்கு இடையில இவர் வேற, ஸ்டாலின் வேற, மோடியை நாங்கள் தோற்கடித்து விட்டோம்.
ஆமா
எனக்கு ஒவ்வொரு தடவை எங்கள் வாத்தியார் சொல்ற, கணேச வாத்தியார் எங்களுக்கு ஒரு வாத்தியார் உண்டு, அவர் அடிக்கடி சொல்லுவார், முன்னாடி மூணு போட்டாலே அவன் பாஸ் ஆக மாட்டான் அப்படிம்பார். முன்னாடி மூணு போட்டு பாஸ் ஆகாதவன் இப்போ மூணு போட்டால் பாஸ் ஆவதற்கு வாய்ப்பு இருக்கான்னு பார்க்கறான். அப்போ எப்படின்னா அஞ்சு மார்க் வாங்குற, இப்போ நாலு தான் வாங்கியிருக்கேன், முப்பத்தி நாலு. அவன் என்னடான்னா நூறுல இருந்து எண்பது குறைந்து விட்டேன்னு அவன் வருத்தப்படுறான். இவன் அவனுக்கு போட்டிக்கு போறானா, இதுக்கு வந்து புகழாரம் வேற. சரி, இந்த கேடுகட்ட கூத்து இருந்துட்டு போட்டு ஒரு பக்கம். இப்போ இவங்க வந்து இப்போ எமர்ஜென்சி, இதுக்கு இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் இவர் கவர்னர் இன்னைக்கு அழகான ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு, சொந்த மக்களே இந்த நாட்டை முதுகு கத்தியில முதுகுல குத்துன நாள் இன்னைக்கு உள்ள நாள்னு. இன்னைக்கு இந்த எமர்ஜென்சியில நீங்க பண்ண அயோக்கியத்தனத்தை நீங்களே வெளியில கொண்டு வந்துட்டீங்களா?
ஆமா
இது தேவையா? இதுக்கு இடையில இன்னொருத்தர் ஒருத்தர் யாரு, எமர்ஜென்சியில நாங்கள் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டோம் தெரியுமான்னு பாட்டு எழுதி இந்த எமர்ஜென்சிக்காகத்தான் நானே ஜெயிலில் போனேன்னு சொன்னது யாரு? ஸ்டாலின்.
ஸ்டாலின். ஆமா.
சரி, இப்போ நீங்கள் என்ன சொல்ல போறீங்க அதுக்கு?
ம்
உன்னை உள்ளே போட்டு நொக்குனது நியாயம்தான் இப்போ சொல்லு, நான் ஒத்துக்கிறேன்.
ம் ம்
இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த கான்ஸ்டியூஷன் அப்பப்போ தூக்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த தூக்கும் போதெல்லாம் பிஜேபிக்காரங்க இந்த கேள்வியை கேட்கறதே இல்லை. எனக்கு அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. இந்த கான்ஸ்டியூஷனில் அமெண்ட்மெண்ட் வந்தது. என்ன அமெண்ட்மெண்ட்னா, சோசியலிஸ்ட் அண்ட் செக்யுலார்னு இந்த நாட்டுக்கு ரெண்டு, இந்த ரிப்பப்ளிக்கு முன்னாடி செக்யுலார் சோசியலிஸ்ட்டுங்கிற ரெண்டு வார்த்தை இதை சேர்த்தது இந்த எமர்ஜென்சி காலத்தில். ஒரிஜினல் கான்ஸ்டியூஷனில் சோசியலிஸ்டிக் செக்யுலார் கிடையாது. சோசியலிஸ்ட் அண்ட் செக்யுலாருங்க கூடியதை இந்த எமர்ஜென்சி காலத்தில் காங்கிரஸ் சேர்த்தது. இந்த கான்ஸ்டிடியூஷனையே டேம்பர் பண்ணின எமர்ஜென்சியின் நாள் இது.
ம்
அப்ப என்ன கேட்கணும்னா, இந்த புக்கை தூக்கின உடனே எமர்ஜென்சி போட்டு இந்த கான்ஸ்டிடியூஷனையே மாத்தினது இந்த நாள்ல தானே அப்படின்னு அந்த ரெண்டு வரியை மட்டும் அண்டர்லைன் பண்ணி, இது ரெண்டும் எதிர்கட்சிகள் பார்லிமெண்ட்ல இல்லாத நேரத்துல நீ பண்ணினது தானே, யாராவது கேட்பாங்கன்னு பார்த்தா யாரும் கேட்கல இந்த பார்லிமெண்ட்ல. ஒரு நம்பிக்கை, ஏன்னா பிரைம் மினிஸ்டருக்கு நீ கவுண்டர் தருவாருன்னு நான் நம்புறேன்.
கவுண்டர் தருவார்.
கான்ஸ்டிடியூஷனை வச்சுக்கிட்டு கான்ஸ்டிடியூஷனில் வந்து அமெண்ட்மெண்ட், சரி கான்ஸ்டிடியூஷனை மதிக்கிறவங்க தானே, இந்த கான்ஸ்டிடியூஷனின் அடிப்படையில் ஒரு தீர்ப்பு கொடுக்குறாரு ஜட்ஜு. அந்த தீர்ப்பையே பாராளுமன்ற கூட்டத்தை வச்சு மாற்றினது ஷாபானோ கேஸில் யாரு?
இவங்க தான்.
நீங்கள் தானே.
ஆமாம்,
ஜாதி மத வித்தியாசங்கள் இல்லாமல் இருக்க வேண்டும் சொன்னது எது? கான்ஸ்டிடியூஷன்.
கான்ஸ்டியூஷன்.
மதத்தின் அடிப்படையில் யாரும் வந்து டிஸ்கிரிமினேட் செய்யப்படக்கூடாது சொன்னது எது?
கான்ஸ்டியூஷன்
அப்புறம் ஏன் மைனாரிட்டி ஸ்காலர்ஷிப் கொடுத்த? கான்ஸ்டிடியூஷன் சொல்லுது, அரசாங்கத்தின் வரிப்பணம் எந்த ஒரு மதமோ மதம் சார்ந்த விஷயத்தையோ ஊக்குவிப்பதற்காக மக்களின் வரிப்பணம் செலவு செய்யப்படக்கூடாது சொல்லியிருக்க கான்ஸ்டிடியூஷன்.
சொல்லியிருக்காங்க.
ஹஜ்ஜுக்கு ஏன் மானியம் கொடுக்குற? ஒரு மதத்திற்கு மீது எந்த வரியும் விதிக்கப்படக்கூடாது, கரெக்ட். கோவில்களில் இருக்கக்கூடிய இதில் ஏன் வரி விதிக்குது அரசாங்கம்?
கான்ஸ்டிடியூஷனை இவ்வளவு நாளும் காலில் போட்டு மிதிச்சவங்க இன்னைக்கு கான்ஸ்டிடியூஷன் அவங்க கொண்டு தூக்கி காட்டிக்கிட்டு இருக்காங்கன்னா இதையும் கூட இந்த நாட்டுக்கு ஒரு கேவலம் உண்டா? டேய், நீங்கள் இதைத்தான் செய்வீங்கக்கூடியதை நீ சிந்திக்கிறதுக்கு முன்னாடி சிந்திச்சு வர்ற மோடி என்னைக்கு கரெக்டாக டைமிங் வச்சிருக்காரு பாருங்க.
ஆமா,
என்னைக்கு எமர்ஜென்சி நீ டிக்ளேர் பண்ணி அந்த நாளில் உன்னை பதவி எடுக்க வச்சு நீ போடக்கூடிய சீனை ஒட்டு மொத்தமாக உருவிட்டு விட்டார்ல. எத்தனை தரம் அடி வாங்கியும் திருந்தாத ஒரு கூட்டம்னா இவனுங்க தான்.
கண்டிப்பா.
அதனால் வரக்கூடிய பாராளுமன்றத்தில் இந்த மாதிரி காங்கிரஸ், இந்த திமுக, கம்யூனிஸ்ட் இந்த மாதிரி புதுசு புதுசாக எதாவது கண்டுபிடிங்க. நீங்கள் கண்டுபிடிக்கிறதுனால ஒரு லாபம் என்ன தெரியுமா? நீங்கள் என்னெல்லாம் அயோக்கியத்தனம் பண்ணீங்கக்கூடியதை மக்களுக்கு நம்ம ஞாபகப்படுத்துறதுக்கு சௌரியமாக இருக்கும். எப்போ போட்டாலும் நான் அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்பில் ஓவர் பிச்சுட்டு தான் போடுவேன்னா அந்த மனுஷனுக்கு எட்டு பட்டா கூட சிக்ஸ் தானடா போகுது. அதனால் வேர்ல்டு ரெக்கார்டு சீக்கிரம் உங்களால் வந்துடும். அதனால் அதை அவர் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வேலையை செய்யுங்க. இது ஒரு விதத்தில் நல்லது நாட்டுக்கு. ஏன்னா ஒரு விஷயத்தை அடையாளப்படுத்தி அதுக்கே துரோகம் பண்ணுறது, இதுதான் இவங்களுக்குள்ள அரசியல். இந்த அரசியலை இதோடு முடிவுக்கு கட்டுவதற்கு இது ஒரு ஆரம்பமாக இருக்க வேண்டும். ஆனால் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் நடக்கிற நேரத்தில் இந்த மாதிரியான பாலில் எப்படியெல்லாம் ஷாட் அடிக்கணும்னு மோடி அடித்து நமக்கு காட்டுறாரு. இதை எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிஜேபியும் இதை கொஞ்சம் பின்பற்றினா நல்லா இருக்குங்கிறது என் அபிப்பிராயம்.